ஸ்ரீ சப்த கன்னிமார் திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்ற தீர்த்தக்குட ஊர்வலத்தில் பெண்கள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்று சுவாமிகளை வழிபட்டு சென்றனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி ஒன்றியம் தாதாபுரம் கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ வீரராகவன் ஸ்ரீ சப்த கன்னிமார் திருக்கோவில் பரிவார தெய்வங்களுக்கு ஆலய புனராவர்த்தன அஷ்டபந்தன் மகா கும்பாபிஷேக விழா நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை 8ஆம் தேதி நடைபெறுவதை முன்னிட்டு அதற்கான தீர்த்த குட ஊர்வலம் நேற்று மாலை வெகு சிறப்பாக நடைபெற்றது. கல்வடங்கம் காவிரி ஆற்றுக்கு சென்று புனித நீராடி குடங்களில் தீர்த்தங்களை எடுத்துக்கொண்டு மெய்யம்பாளையத்தில் இருந்து தாதாபுரம் உள்ளிட்ட முக்கிய கிராம வீதிகளின் வழியாக ஸ்ரீ சப்த கன்னிமார் கோவில் வரை பம்பை தாரை மேலதாளங்கள் முழங்க ஜல்லிக்கட்டு காளை மாடுகளுடன் ஊர்வலமாக வந்தனர். அப்போது பெண்கள் சிலர் பம்பை மேளத்திற்கு ஏற்ப தீர்த்த குடங்களை தலையில் வைத்துக்கொண்டு அருள் வந்தபடி ஆடியபடியே ஊர்வலமாக சென்ற இக்காட்சி அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. இந்த தீர்த்தக்குட ஊர்வலத்தில் பெண்கள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்று ஸ்ரீ சப்த கன்னிமார் ஸ்ரீ வீரராகவன் சுவாமிகளை வழிபட்டு சென்றனர்.